முன்னாள் IAS அதிகாரி சகாயத்தின் பாதுகாப்பிற்கு முட்டுக்கட்டை போட்ட துரைமுருகனுக்கு ஆப்படித்திருக்கிறார் ஸ்டாலின். அமலாக்கத்துறைக்கு பயந்து பாஜகவோடு கள்ள உறவில் இருக்கக்கூடிய திமுகவின் மூத்த அமைச்சர்களுக்கு முதல் அடியாக duraimurugan மீதே நடவடிக்கை எடுத்து நான் கலைஞரை விட மோர் டேஞ்சரஸ் என்பதை திமுகவிலும் நிரூபித்து காட்டியிருக்கிறார் முதல்வர் ஸ்டாலின். திமுகவில் மூத்த அமைச்சர்களும் இளைய அமைச்சர்களும் ஒரே தராசில் தான் இருப்பார்கள் என்பதை ஸ்டாலின் மீண்டும் ஒரு முறை உலகத்திற்கு கூறியிருக்கிறார். கலைஞர் காலத்து அரசியல்வாதியான என்னை ஸ்டாலின் எதுவும் செய்ய மாட்டார் என்று தெம்பில் இருந்த துரைமுருகனுக்கே ஆப்படித்ததால் துரைமுருகனும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மூத்த அமைச்சர்களும் வீட்டை விட்டு வெளியே வராமல் பாஜகவோடு உள்ள கள்ள உறவுகளை வெட்டி விடுவதா அல்லது ஒட்டி கொள்வதா என்று முடிவெடுக்க முடியாமல் இன்று திணறிக் கொண்டிருக்கிறார்கள். ஸ்டாலினின் இந்த சாட்டை அடுத்து யாரை நோக்கி பாய போகிறது, திமுகவுக்குள் உட்கட்சிக்குள் என்னென்னவெல்லாம் நடக்கப் போகிறது என்பது குறித்து இன்று விரிவாக பார்க்கலாம். பாருங்கள்.
Taste Daily. Taste the Daily.
thepocketoption.com AI options trading மற்றும் காப்பி ட்ரேடிங் ஆப்ஷன் மட்டும் இல்லாம இன்னும் நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்கு. இனி நிறைய பணம் சம்பாதிக்க ஒரு நல்ல வாய்ப்பு. உடனே ட்ரை பண்ணுங்க. thepocketoption.com, link in description.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் JEE கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
முன்னாள் IAS அதிகாரி சகாயத்தின் பாதுகாப்புக்கு முட்டுக்கட்டை போட்ட அமைச்சர் துரைமுருகனின் இலாகா பறிக்கப்பட்டுள்ளது. கலைஞர் காலத்து சீனியரான மூத்த அமைச்சர்கள் எல்லாம் தங்கள் மீது முதல்வர் எந்த காலத்திலும் நடவடிக்கை எடுக்க மாட்டார் என்ற தெம்பில் ஈடிக்கு பயந்து பாஜகவோடு கள்ள உறவு கொண்டிருந்தது முதல்வர் காதுக்கு சென்றவுடன் கலைஞர் காலத்து சீனியரான துரைமுருகனுக்கே இந்த கதி என்றால் மற்ற அமைச்சர்களுக்கு என்ன கதி? ஐந்தாம் ஆண்டு தொடக்கத்தில் சாட்டையை சுழற்றிய ஸ்டாலின் திமுகவுக்குள் என்னென்னவெல்லாம் செய்ய தயாராக இருக்கிறார் என்பதை வெட்ட வெளிச்சமாக்கி இருக்கிறது. இன்று நான் தொடங்கியுள்ள இந்த பயணம் நீண்டது. முதல்வராக ஐந்தாவது ஆண்டில் அடியெடுத்து வைக்கின்ற இந்த வேளையில் இந்த மன்றத்தில் நின்று உறுதியோடு சொல்கிறேன், தமிழ்நாட்டிற்காக, தமிழர்களுக்காக, மாநில உரிமைகளுக்காக என் பயணம் தொடரும். இதுவரை செயல்படுத்தியுள்ள திட்டங்களால், செய்திருக்கக்கூடிய சாதனைகளால் ஏழாவது முறையும் தமிழகத்தில் திமுக ஆட்சிதான் அமையும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது என்று சட்டசபையில் மிகப்பெரிய நம்பிக்கையுடன் முதல்வர் ஸ்டாலின் பேசினார். அதே நேரத்தில் தவறு செய்தவர்கள் யாராக இருந்தாலும் பார்க்க மாட்டேன், நடவடிக்கை எடுப்பேன் என்று ஏற்கனவே கட்சி கூட்டங்களில் முதல்வர் ஸ்டாலின் உரையாற்றியிருக்கிறார். இந்த சூழ்நிலையில் தமிழக அமைச்சரவையில் கடந்த 2 வாரங்களுக்கு முன்பாக மாற்றம் செய்யப்பட்டது. உச்சநீதிமன்றத்தின் கண்டிப்பை அடுத்து செந்தில் பாலாஜி அமைச்சர் பதவியிலிருந்து விலகினார். சர்ச்சைக்குரிய பேச்சால் அமைச்சரவையிலிருந்து பொன்முடி விடுவிக்கப்பட்டார். அவர்கள் வகித்த இலாக்காக்கள் மற்ற அமைச்சர்களுக்கு மாற்றப்பட்டன. அமைச்சரவையில் மனோ தங்கராஜ் மீண்டும் சேர்க்கப்பட்டார்.
அவருக்கு பால்வளத்துறை ஒதுக்கப்பட்டது. இந்த மாற்றம் முடிந்த சில நாட்களில் மீண்டும் அமைச்சரவையில் இன்று மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. தமிழக அமைச்சரவையில் நீர்வளத்துறை, கனிமம் மற்றும் சுரங்கத்துறை அமைச்சராக இருந்த துரைமுருகனும் சட்டத்துறை அமைச்சராக இருந்த எஸ் ரகுபதியும் அவரது இருவரது இலாக்காக்களும் தற்பொழுது அமைச்சரவையில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகனுக்கு தற்பொழுது சட்டத்துறை ஒதுக்கப்பட்டுள்ளது. நீர்வளத்துறையுடன் சேர்த்து இனி சட்டத்துறையும் அவர் கவனித்துக் கொள்வார். அதே நேரம் அமைச்சர் துரைமுருகனின் வசமிருந்த கனிமம் மற்றும் சுரங்கத்துறை அமைச்சர் ரகுபதிக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. ஏற்கனவே 2009, 2011 ஆண்டுகளில் duraimurugan சட்டத்துறை அமைச்சராக பதவி வகித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. கடந்த 2021 ஆண்டு சட்டத்துறை அமைச்சராக ragupathy பதவியேற்றார். தற்பொழுது அவரது இலாக்கா மாற்றப்பட்டுள்ளது. அமைச்சரவை மாற்றம் பற்றிய செய்திகள் பரபரப்பாக அமையவில்லை. மூத்த அமைச்சரும் கலைஞர் கருணாநிதியின் நண்பருமான துரைமுருகனின் இலாக்கா மாற்றம் புதிய பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கு பல்வேறு காரணங்கள் இருப்பதாக ஊடகங்களில் பல்வேறு தகவல்கள் வெளியாகி வருகிறது. கனிம வள ஊழல் முறைகேடு தொடர்பாக முன்னாள் IAS அதிகாரி சகாயம் உயிருக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல் தொடர்பாக நீதிமன்றம் கேட்ட கேள்விகள் சமூக வலைதளங்களில் வைரலானது. மணல் மற்றும் கல்குவாரி மாபியாக்களால் அவரது உயிருக்கு ஆபத்து என்று அப்போது செய்திகள் வெளியானது. மணல் மற்றும் கல்குவாரி அதிபர்கள் திமுக பொதுச் செயலாளரும் சட்டப்பேரவையின் முனைவருமான அமைச்சர் துரைமுருகனுடன் தொடர்பில் இருப்பதாக தகவல்கள் அவ்வப்பொழுது வெளியாகி வருகிறது. மேலும் சுரங்க விதிகள், சுற்றுச்சூழல் விதிகள் என அனைத்து விதிகளுக்கும் புறம்பாக தமிழ்நாட்டில் கனிம வள கொள்ளை நடந்து வருகிறது என்று அண்மையில் வெளியான ஃப்ரண்ட்லைன் இதழில் இது குறித்து விரிவான கட்டுரை இடம்பெற்றது. இது அமைச்சர் துரைமுருகனுக்கு மேலும் மேலும் சிக்கலை ஏற்படுத்தியது. துரைமுருகனின் செயல்பாடுகளில் அவர் மீதான தொடர் புகார்கள் காரணமாக இந்த முடிவை முதல்வர் எடுத்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. மணல் விவகாரத்தில் அமைச்சர் duraimurugan மீது அடுக்கடுக்கான புகார்கள் முதல்வர் வசம் சென்று கொண்டே இருந்தது. குறிப்பாக மணல் வியாபாரிகளிடம் துரைமுருகனும் அவரது மகன் கதிரானந்தும் தொடர்ந்து தொடர்பில் இருந்து வருவது குறித்து உளவுத்துறை ரிப்போர்ட் அளித்துக் கொண்டே வந்தது. அதே நேரத்தில் அமலாக்கத்துறையும் இந்த விவகாரத்தில் வழக்கு பதிவு செய்து மாவட்ட ஆட்சியர்கள் உள்பட முக்கிய அதிகாரிகளை விசாரித்து வந்தனர். இந்த நிலையில் திடீரென முதல்வர் mk stalin துரைமுருகனிடமிருந்து கனிமம் மற்றும் சுரங்கத்துறையை அதிரடியாக பறித்துள்ளார். வழக்கமாக கட்சியின் முடிவுகள், அறிவிப்புகள், பொறுப்புகள் உள்ளிட்டவை அனைத்து அறிவிப்புகளும் திமுகவை பொறுத்தவரை பொதுச் செயலாளர் பெயரில்தான் வருவது வழக்கம். ஆனால் சில நாட்களுக்கு முன்பு அமைச்சர் பொன்முடி பெண்கள் குறித்து தவறாக பேசிய நிலையில் அவரது துணை பொதுச் செயலாளர் என்ற பொறுப்பை கட்சியின் தலைவரான முதல்வர் மு க ஸ்டாலினே பறித்து அவர் பெயரில் அறிவிப்பை வெளியிட்டார். இது அரசியல் வல்லுநர்களுக்கிடையேவும் அரசியல் விமர்சகர்களுக்கிடையேவும் மிகப்பெரிய சந்தேகத்தை ஏற்படுத்தியிருந்தது. இது பலருக்கு ஆச்சரியத்தையும் தந்தது. duraimurugan பெயரில் அறிவிப்பு வராமல் ஸ்டாலின் பெயரில் அறிவிப்பு வந்தது துரைமுருகனுக்கே அதிர்ச்சியாக ஏற்படுத்தியது. அந்த நேரத்தில் மாற்றுத்திறனாளிகள் குறித்து duraimurugan சர்ச்சைக்குரிய வகையில் பேசியிருந்தார். திமுக தலைவர் ஸ்டாலின் நேரடியாக பொன்முடி பதவியை பறித்த நிலையில் அவசர அவசரமாக மாற்றுத்திறனாளிகளிடம் duraimurugan மன்னிப்பு கேட்டார். கட்சியை விட வேறு யாரும் பெரிதல்ல என்பதை நிரூபணம் செய்யும் விதமாக திமுகவின் பொதுச் செயலாளரான duraimurugan வசம் இருந்த வளம் கொளிக்கும் முக்கிய துறையான கனிம வளத்துறையை அவரிடமிருந்து பறித்து அனைத்து மூத்த அமைச்சர்களுக்கும் எச்சரிக்கை விடுத்துள்ளார் மு.க. ஸ்டாலின். புகார்களுக்கும் குற்றச்சாட்டுகளுக்கும் உள்ளானால் யாருடைய பதவியும் எப்போது வேண்டுமானாலும் பறிபோகலாம் என்பதுதான் துரைமுருகனால் மு.க. ஸ்டாலின் எடுக்கப்பட்ட இந்த பதவி பறிப்புக்கு அறிவாலயம் எடுத்து கூறக்கூடிய செய்தி. இது அறிவாலயத்தில் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. ஸ்டாலின் கையில் இருக்கும் திராவிட மாடல் தராசில் மூத்த அமைச்சர்களும் ஒன்றுதான், இளைய அமைச்சர்களும் ஒன்றுதான் என்பது மீண்டும் ஒரு முறை நிரூபிக்கப்பட்டுள்ளது. இனி ஸ்டாலினின் சாட்டை யாரை நோக்கி உள்ளது என்பது பெரும் பரபரப்பாக எதிர்பார்க்கப்பட்டுள்ளது. இது திமுக ஆட்டக்களத்தில் புதியதான ஒரு ஆட்டத்தை ஸ்டாலின் ஆடத் தொடங்கியுள்ளார். இதில் திமுகவிற்குள் உட்கட்சிக்குள் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறது, மக்கள் மத்தியில் இது திமுகவுக்கு என்னென்ன விளைவுகளை ஏற்படுத்த போகிறது, இதன் மூலம் ஸ்டாலினுக்கு வரப்போகிற அரசியல் லாபங்களும் அரசியல் நெருக்கடிகளும் என்னென்னவெல்லாம் வரப்போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். காத்திருப்போம், வாருங்கள்.
Taste Daily. Taste the Daily.
thepocketoption.com AI options trading மற்றும் காப்பி ட்ரேடிங் ஆப்ஷன் மட்டும் இல்லாம இன்னும் நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்கு. இனி நிறைய பணம் சம்பாதிக்க ஒரு நல்ல வாய்ப்பு. உடனே ட்ரை பண்ணுங்க. thepocketoption.com, link in description.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.